சென்னை மாநகராட்சி வந்து இன்றைக்கி ஒரு உத்தரவு போட்டிருக்குறாங்க. அதாவது யார் யார் வீட்டில் பூனை நாய் இந்த மாதிரி வளர்த்துறாங்களோ அவங்கவுங்க லைசன்ஸ் எடுக்கணும். அப்படி லைசன்ஸ் எடுக்காதவங்க ஐயாயிரரூவா அபராதம் கட்டணும், அப்படி இல்லைன்னா பத்தாயிரம்னு சொல்லி போட்டிருக்குறாங்க. கட்டாதவங்க கட்டணும்னு நான் ஒன்று சொல்கிறேன். சரிங்க, எல்லோரும் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க ஆம்பளைங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் லைசன்ஸ் எடுத்துகிட்டு தான் பிராந்தி கடைக்கே போகணும். அந்த லைசன்ஸை காமிச்சா மட்டும்தான் பிராந்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு லைசன்ஸ் ஏன் எடுக்கலை? ஏன் நாய் கடித்து ஒரு தெருவில் போகிற நாய் கடிக்குது, ரேபிஸ் நோய் வருது, சாகுறாங்க, எல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஏன்ப்பா தண்ணி அடித்தா யாரும் சாவறது இல்லையா? வயசு பசங்க, காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்லேருந்து எல்லோரும் வயசு பசங்க தண்ணி போட்டு ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு கஞ்சா போட்டுட்டு வண்டியை ஸ்பீடாக ஓட்டிக்கிட்டு போய் ஆக்சிடெண்ட் ஆகி வாழ வேண்டிய வயசில் துடிக்க துடிக்க சாவுறாங்க. அவங்க பெற்றவங்க அப்படியே வயிறு வாயெல்லாம் அடிச்சுக்கிறாங்க. ஏன் அவங்க முறைப்படி லைசன்ஸ் எடுத்தால் கண்டிப்பாக அவங்க பேரண்ட்ஸுக்கு தெரியும், நீ எதுக்குடா தண்ணி அடிக்கிறதுக்கு லைசன்ஸ் எடுத்துருக்கிற சொல்லு. லைசன்ஸு ஒவ்வொருத்தரும் யார் பொம்பளையாக இருந்தாலும் சரி ஆம்பளையாக இருந்தாலும் சரி தண்ணி போடுறதுக்கு லைசன்ஸ் எடுக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக எடுக்க சொல்லுங்கள். இது வந்து கவர்மெண்ட்டு கரெக்டாக முறையாக செய்கிறது, சரியா? சரி, இன்னொரு விஷயம், தெருவில் அத்தனை நாய் படுத்துருக்குது. அத்தனை நாய்க்கும் கூட்டிகிட்டு போய் அடித்து கொல்றீங்களா? எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றிட்டு போய் அடித்து கொல்றீங்களா? இப்போ வீட்டில் வளர்த்துற நாய்க்கு லைசன்ஸ் எடுத்துடுறோம், தெருவில் வளர்த்துற நாய்க்கு கவர்மெண்ட்டு க பணம் கட்டுதா, லைசன்ஸ் எடுக்குதா, பணம் கட்டுதா? இல்லை கவர்மெண்ட்டு வந்து ஒரு வண்டி வச்சு எல்லாம் அள்ளிட்டு போய் பெரிய குழியாக, அகலமாக பெரிய குழியாக தோண்டி அதில் போட்டு உசுரோடு எல்லா நாயும் போட்டு மூடுதாம், மூடி சாவடிக்கிறாங்களா? சொல்லுங்கள், இதை சொல்லுங்கள். பெண் நாய்க்கு இதெல்லாம் வந்து கோர்ட்டில் வந்து லைசன்ஸ் எடு, அது எடு, இது எடுன்னு உத்தரவு போட்டதே கவர்மெண்ட்டுதே வந்து கோர்ட்டு வந்து எங்கெங்கே பெண் நாய் இருக்குதோ அந்த பெண் நாயெல்லாம் பிடிச்சி கருத்தடை பண்ணுங்க, பெண் நாயை பிடிச்சி கரு கருத்தடை பண்ணி விடுங்க, ஆண் நாய்க்கு கருத்தடை பின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் உத்தரவு ஏன் அந்த கோர்ட்டு உத்தரவு போடல? போடலாமல்ல? போட்டால் எல்லாமே கண்ட்ரோலாக. வீட்டு நாய் எடுத்துகிட்டு போய் கடிக்குதுன்னா அவங்க கடிக்கிற நாய்க்கு நீ லைசன்ஸ் வாங்கணும், நீ வந்து பணம் கட்டு. கண்ட்ரோலாக அவங்க வளர்த்தல, கண்ட்ரோலாக இருக்கலை, அவங்கள அதாவது உரிமை இல்லாத சில நாய்களெல்லாம் அவங்க வளர்த்துறாங்கன்னா அவங்க உரிமையாக லைசன்ஸ் வாங்க சொல்லி இது பண்ணுங்க. பூனை வந்து இது பண்ணுதுன்னா பூனை வந்து ஏதாவது உங்களை போட்டு கடிச்சுதா? உங்கள் வீட்டுக்கு பாப்பு பாம்பு பாப்பராணி அது இதுன்னெல்லாம் வர்றதெல்லாம் பிடிச்சி கடிக்குதுல்ல. வாயில்லாத பிரா ஜீவனை வந்து நீங்கள் துன்புறுத்தாதீங்க. அதுக்கு ஒரு நல்லது செய்யணும்னா நாயாக இருந்தாலும் சரி பூனையாக இருந்தாலும் சரி பிடிச்சி கருத்தடை பண்ணுங்க. அது கோர்ட்டு உத்தரவு போட சொல்லுங்கள். கோர்ட்டு அதெல்லாம் உத்தரவு போடாதா? என்ன ஆகாததெல்லாம் வந்து ல லைசன்ஸ் எடுங்க, பணம் கட்டுங்க. என்னங்க எடுத்துட்டா?